வணக்கம், இது MEGALAI TAMIL. அதாவது வீட்டில் கொஞ்சம் எப்போவுமே சண்டையாக இருக்குது, இல்லை ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இல்லை, இல்லை ஒரு மன உளைச்சலாக இருக்குது, வீட்டுக்குள்ளே வந்தாவே ஒரே டென்ஷனாக இருக்குது, இல்லை வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க நம்மள ஏதோ ஒன்று போட்டு கொடுத்துட்டே இருக்காங்க, நம்மளையே திட்டுறாங்க, என்னையவே திட்டுறாங்க, நான் நல்லா தான் வேலை செய்கிறேன் அப்படின்னு தோணுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதுக்கு ஒரு எளிமையான முறை சொல்கிறேன் பாருங்கள். இப்போ காலையில் 5 மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு குளிச்சுட்டு, அது என்ன கிழமையாக இருந்தாலும் சரி, 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு தட்டம் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் 3 கொத்து நெல்லிக்காய் தழை பாருங்கள், 3 கொத்து நான் பொரிச்சு வச்சுருக்கேன். 3 கொத்து இது மேலே வச்சு, அதுக்கு மேலே வேப்ப இலை இருக்குது இல்லைங்களா, அது 3 கொத்து வச்சுக்கிட்டு, அதுக்கு மேலே பவளமல்லி பார்த்துருக்கீங்களா? நைட்டில் மட்டும் பூக்கும், ரொம்ப மணமாக இருக்கும். அந்த பூ கிடைச்சாலும் சரி, அந்த இலை கிடைச்சாலும் சரி, அதே இது 3 இலை இதை வச்சுட்டு வீட்டில் நீங்கள் காலையில் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. உங்கள் வீட்டில் வந்து அரச இலை, புங்க இலையெல்லாம் கிடச்சுன்னா அது கூட வைக்கலாம். 3 3 இலை, அரச இலை 3 இலை, புங்க இலை 3, அப்புறம் அருகம்புல் இருக்குது இல்லைங்களா, அருகம்புல் 3 கொத்து, துளசி இருந்தால் துளசி 3 கொத்து. என்கிட்ட இப்போ 3 இருந்தது, அதனால் நான் வச்சுருக்கேன். இதெல்லாம் இருந்தால் 3 3 கொத்து வச்சிங்கன்னா நல்லா இவ்வளோ உயரம் வரும். இதை நீங்கள் சாமிக்கிட்ட வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. ஒரு 3 நாள் நீங்கள் விளக்கு வைங்க பாருங்கள், வீட்டில் அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கே தெரியாது, ஒரு நல்ல மாற்றம், வேலை செய்கிற இடத்துல ஒரு நல்ல ஒரு நிறைவான சூழ்நிலை ஏற்படும். சிம்பிளாக செலவில்லாத வேலை, எல்லாத்துக்குமே கடவுள் இருக்கிறார், பார்த்துக்குவார். நிம்மதியாக இருங்க. நன்றி.